Puducherry அரியாங்குப்பம் பகுதியில் கஞ்சா விற்ற மூன்று நபர்களை மடக்கி பிடித்தது அரியாங்குப்பம் போலீஸ். புதுச்சேரி முழுவதுமாக போதைப் பொருட்களை தடுக்க ஆபரேஷன் விடியல் என்ற திட்டத்தை தீட்டி போதைப் பொருட்களை தடுத்து வரும் நிலையில், புதுச்சேரி சட்டம் மற்றும் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் IPS மற்றும் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கலைச்செல்வம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் தலைமையில் குற்றப்பிரிவு துணை உதவி ஆய்வாளர் சிரஞ்சீவி மற்றும் தலைமை காவலர் வேல்முருகன் உட்பட காவலர்கள் அரியாங்குப்பம் காவல் நிலைய பகுதியில் தீவிர சோதனை மேற்கொண்டனர். அப்பொழுது அரியாங்குப்பம் ஜோதி டியூஷன் சென்டர் எதிரே சொர்ணா நகர் பகுதியில் மூன்று நபர்கள் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பதாக வந்த தகவலை தொடர்ந்து விரைந்து சென்ற காவலர்கள் அங்கு நின்று கொண்டிருந்த மூன்று நபர்களை பிடித்து சோதனை மேற்கொண்டனர். அதில் அவர்களிடம் 25,000 ரூபாய் மதிப்பிலான கஞ்சா பொட்டலங்கள் இருப்பதை கண்டுபிடித்த குற்றப்பிரிவு காவலர்கள் மூன்று நபர்களையும் மடக்கி பிடித்து கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். அதில் உப்பளம் 5வது குறுக்கு தெரு அசோக் தெருவை சேர்ந்த சவரிமுத்துவின் மகன் மதி என்கிற மதிவாணன் மற்றும் புதுச்சேரி நோனாங்குப்பம் தாமரை நகர் நியூ காலனி 10வது குறுக்கு தெருவை சேர்ந்த பாலசுப்ரமணியன் மகன்கள் ஆன சரவணன் என்கிற சரோ மற்றும் ஈஸ்வரன் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது அரியாங்குப்பம் போலீஸ்.